இப்போ நம்ம வந்து பார்க்குற இடமானது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் தர்கா. தர்காவுக்கு வந்து மிலாது நபி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி நடைபெற உள்ளதால் வந்து நமக்கு வந்து இங்கே வந்து நாகூர் ஜாகிப் சாதா தமிழ் சங்கத்தின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் இங்கே வந்து
DUEL DAILY NEWS வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இங்கே நாகூரில் இருக்க சாஹிப் சப்ஜா விழாவுக்கு நைட்டே ஏற்பாடு பண்ணுறது வந்து இப்போ பார்த்துக்கோங்க. சுற்றி சீரியல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக போட்டுருக்காங்க.
விழா நடத்தி அந்த விழாவில் வந்து தமிழகமெங்கும் உள்ள சிறந்த தன்னார்வலர்கள், சீர்மிகு தமிழ் பற்றாளர்கள் ஆகியோர்களை வந்து
உங்களுக்கு காலைல என்ன நடக்குதுன்னு
பக்கத்தில் சொல்லிருங்க.
தெரிவு செய்து அவர்களுக்கு வந்து பாராட்டி பாராட்டு சான்றிதழும் வழங்கி வர்றாங்க. இந்த நாகூர் தர்காவிலிருந்து, நா நாகூர் ஆண்டவர் அறக்கட்டளையிலிருந்து.
ஆடியோ ரெண்டாவது போட்டுக்கலாம் சொல்லிருங்க. நீங்கள் போங்க.
அந்த அறக்கட்டளையினுடைய பவுண்டர், நிறுவனர், தலைவர் இந்த இவர் தான். இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹாஜி ஹலீபா சாஹிப் அவர்கள். இவர் கூட வந்து மரைக்காயர் தமிழ் மூன் அன்சாரி ஐயா அவர்கள் வந்து இந்த இவருக்கு உறுதுணையாக இருந்து வெகு சிறப்பாக ஒவ்வொரு வருஷமும் ப பல நல்ல தன்னார்வலர்களை தெரிவு செய்து வந்து பாராட்டு சான்றிதழ் வழங்கி அவங்கள வந்து கௌரவப்படுத்தி வர்றாங்க. இந்த ஆண்டும் அந்த விழா வந்து நடைபெற, அது பதினேழாம் தேதி நாளைக்கு நடைபெற உள்ளது. இன்றைக்கி வந்து பதினாறாம் தேதி நைட்டு இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல தான் காலையில் வந்து அந்த பாராட்டு சான்றிதழ் நிகழ்வு எல்லாமே நடக்கிற இடம். அந்த இடத்த நம்ம இரவில் வந்து சீரியலாலையும் வண்ண ஒளி விளக்குகளாலையும் எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்றது அந்த அதை இது வந்து நம்ம பார்க்குறது வந்து அந்த வீதி, அந்த மா அந்த பாராட்டு விழா நடக்கக்கூடிய இடத்துக்கு வர்றதுக்கான தெருவில் வந்து எப்படி ஒரு வண்ணமயமான ஒரு நிகழ்வை வந்து பதிச்சுக்கணும். அப்போ இப்போ நம்ம வந்து பார்க்குறது நாகூர் தர்காவுக்கு அந்த முன்னாடி உள்ள வந்து இந்த குளம். அந்த குளத்தில் அதை வந்து அதிகாலையில் நம்ம வந்து பார்க்குறோம். இரவில் அந்த மின்னொலியை பார்த்தோம். இவர் வந்து எவிடன்ஸ் பத்திரிகை நிறுவனர் மரியாதைக்குரிய முத்து காமாட்சி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நம்ம வந்து எங்கே நிற்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நாகூர் தர்காவோட குளத்தில், அந்த குளத்தை பார்த்துக்கிட்டு நிற்கிறோம். குளத்தில் வந்து இப்போ தண்ணி கம்மியாக இருக்கிறனால குளிக்கிறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அந்த நாகூர் தர்காவை அதிகாலையிலேருந்து பார்க்கலாம்னு சொல்லி, ஏன்னா நைட்டு நம்ம வந்து சீரியல் இதோட பார்த்தோம்.
என்ன சொல்லு வச்சுட்டா
இப்போ வந்து நம்ம வந்து அந்த சீரியல் இல்லாமல் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண அப்புறம் சன்செட் இல்லை, அது வர்றதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அந்த நிகழ்வு தான் பார்த்துக்கிறோம். அந்த த- நாகூர் தர்கா.
இந்த பார்க்குற நம்ம வந்து கட்டடமானது வந்து மன்னர் ஆட்சி காலத்தில் இங்கே வாழ்ந்தவங்களுடைய வீடு. இப்போ வந்து இங்கே யாருமே வயசானாலும் அது அப்படி இருக்குது. இது வந்து இப்போ நான் வந்து இந்த இப்போ பார்க்குறது அந்த திடலோட காலை, அது முதல்ல நம்ம வந்து முன்னாடி பார்த்தது இரவு, இப்போ வந்து பகலில் பார்க்குறோம். இப்போ அந்த பகலில் வந்து அந்த இடத்துல வந்து கொடியேற்றம், கொடியேற்றிட்டு அந்த இடத்துல இப்போ நம்ம வந்து பார்க்குறது அந்த நாகூர் தர்கா. இந்த நாகூர் தர்காவுக்கு உள்ளே வந்து அதாவது தமிழகமெங்கும் இல்லை உலகமெங்கும் இருந்து வந்து மக்கள் வருகை தந்து இரவெல்லாம் வந்து இங்கே வந்து த தங்கி தூங்குவாங்களாம். இங்கே வந்து இன்னொரு வந்து விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே வந்து முதல் நாள் இரவு வந்து தங்கி இங்கே வந்து அந்த நாகூர் தர்காவில் வந்து இறைவனை வந்து வேண்டிக்கிட்டு போனாலே வந்து எல்லாருக்கும் எல்லாம் நினச்சது நடக்குமா, தங்களுக்குள்ள கஷ்டமெல்லாம் மாறுமா, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால மக்கள் வந்து இப்போ அதாவது அதிகமான மக்கள் வந்து நைட்டெல்லாம் வந்து இங்கே தங்கியிருக்கிறத இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். அடுத்து வந்து இப்போ வந்து நம்ம காலையில் ஏழு மணிக்கு வந்து ஏழு அந்த தர்கா உள்ளே வந்து அனைவரும் வந்து தொழுகை நடத்துகிறத இப்போ வந்து நம்ம வந்து பார்க்குறோம்.
بسم الله الرحمن الرحيم. الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق.
مرتضى وطهر قلوبنا من كل سوء وأعذنا عن مشاهدتك محبتك محبة رسولك محبة أوليائك.
இந்த புறாவுக்கு வந்து அரிசி போடுவது வழக்கம். அந்த அரிசி போட்டால் நம்ம வேண்டுனது நடக்குன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை.
كربلاء رضي الله تعالى عنهما بحرمة سيدنا وساداتنا بحق أهل بيت رسول الله صلى الله عليه وسلم بحرمة سيدنا وساداتنا بحق أصحاب رسول الله صلى الله عليه وسلم بحرمة سيدنا محبوب سبحاني معشوق رحماني سلطان الأولياء سيدنا ميران محي الدين شيخ عبد القادر الجيلاني رضي الله تعالى عنه.
ஆ இல்லை, தர்காவுக்கு வந்தனால அந்த கடைக்காரர் வந்து தம்பிக்கு வந்து ஒரு தொப்பி அணிவிக்கிறார். அந்த தர்காவுக்குள்ளே இருக்கிற கடைகளை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அந்த தர்காவுக்கு வந்து வேண்டுதலில் வந்து தென்னங்கன்று வந்து ஒரு பக்தர் கொண்டு வந்து கொடுத்ததை அவர் எடுத்துகிட்டு போய் அந்த தென்னங்கன்றை வந்து வைக்கிறதுக்கு போகிறாரு. இது வந்து தர்காவுக்கூட வெளிப்புற தோற்றங்கள். அந்த வீதி வழியாக காலையில் எப்படி இருக்குன்றதை பார்க்குறோம். இதே அந்த தர்கா.
எந்த மசூதிகளும் போன சந்தனம்.
ஆமாம்.
வணக்கம். நம்ம வந்து நாகூர் தர்காவில் வந்து இங்கே இப்போ இருக்கோம். இங்கே இப்போ நம்ம மாட்டிட்டு இப்போ சாப்பிட வந்திருக்கோம்.
நான் ஊருக்கு வந்துட்டேன் சாமி.
இங்கே வந்து புட்டு வச்சுருக்காங்க, கேப்ப புட்டு, அப்புறம் என்ன அரிசி மாவு புட்டு.
நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே கிளம்பி இங்கே வந்துட்டேன். நான் வந்து அஞ்சு மணிக்கு வந்துட்டேனே.
ஆமாம் சாமி சொன்னீங்க சாமி.
அவர்.
என்னைய ஒரு ஃபோட்டோ எடுங்க பேபி. என்னைய ஒரு ஃபோட்டோ.
புது பொன்னாயகம்
இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து சாஹிப் சாதா தமிழ் சங்க விருது வழங்கும் நிகழ்வு மேடை.
புது பொன்னாயகம் சருதார நாகூர் பதிக்கரசே பாரு என் முகம். யா காதிரே என் குறைகள் தீர்க்கும் அருமை நீதரே, யா காதிரே என் குறைகள் தீர்க்கும் அருமை நீதரே. புது பொன்னாயகம் புது பொன்னாயகம் சருதார நாகூர் பதிக்கரசே பாரு என் முகம்.
இவர் தான் நாகூர் அறக்கட்டளையோட ட்ரஸ்டி நிறுவன தலைவர் ம ஹாஜி ஹலிமா சாஹிப்.
யாவும் தந்த ஆற்றல் உள்ள தெய்வ நீதியே, ஒளிமார்கள் குதுபு ஒளிகள் போற்றும்.
இப்போ இந்த குழந்தைகள்லாம் வந்துட்டு போகிறது கொடியேற்றம் நடக்கும்.
நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி.
அந்த கொடியேற்றத்துக்கு தயாராகிக்கிறத அந்த கொடியேற்றுறதுல வந்து அனைவரும் வந்து ஒரு பாட்டு பாடி அந்த கொடியேற்றுவாங்க. அந்த நிகழ்வை இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
கஸ்தூரி வாசல் நாமம் அங்கம் நபி, தௌஹீத் கலிமாவில் உங்கள் நாமம் அங்கம் நபி. கதிர்வலி நாயகம் கதிர்வலி நாயகம் வம்சாவளி சிங்கம் நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி. மன்ன நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி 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 ஹைருன் நபி. கோடா கோடான கோடி ஈது பெருநாளில்.
சையதுனா ஷாஹுல் ஹமீத் மீரான் சுல்தான் காதிர் ஒலியா கஞ்சே சவாயி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லாஹி இப்ராஹிம் தலசைனா ஹஜ்ரத் ஷா சையத் முஹம்மது யூசுப் சாஹிப் ஆரிஃபில்லா காதிரி நாகூரி சத்தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு லாஹி இப்ராஹிம் தலத் சையதா சையத் சுல்தான் பீபி அம்மா சாஹிபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா வரஃபானா ஃபி தார் அஜ்மல் ஃபாத்திஹா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிக சையதுனா சஃபீனா ஹபீபினா சையதுனா மௌலானா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. صلاة تنجينا بها من جميع الأحوال والآفات وتقليلنا بها من جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات ترفعنا بها عندك على درجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة بعد الممات إنك على كل شيء قدير. اللهم بلغ مرادنا وحصل مقصودنا وكمل إيماننا وكلل حاجاتنا يا قال الحاجات يا قال الحاجات يا قال الحاجات وسلمنا من المصيبات والبليات بحرمة أولياء كراماتي. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة.
नारे तकबीर, नारे तकबीर, नारे तकबीर, ला इलाहा इल्लल्लाह।
டீல் வாங்கியா?
மேஜிக் ஷோ இப்பொழுது நடைபெறும். அனைவரும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கொடியேற்றத்துடன் துவங்கி அடுத்து வந்து பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெறும்.
கலைமாமணி ராமலிங்கம் ஐயா அவர்களுடைய மேஜிக் ஷோ இப்பொழுது நடைபெறும்.
இப்போ வர்றவர் வந்து மரியாதைக்குரிய திரைப்பட நடிகர் வந்து மதுக்கூர் கண்ணன்.
அனைவரும் கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த விழா நிகழ்ச்சிக்கு அப்துல் ஹக் சாப் அவர்கள் தலைமையேற்று நடத்தி தருவார்கள்.
அந்த மஞ்சள் சட்டை போட்டிருக்காரு பார்த்தீங்களா, ஒரு மதுக்கூர் கண்ணன் மேடைக்கு வந்தாச்சு. ஏதாவது
அப்துல் ஹக் சாப் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆஹ் ம- நான் தர்கா நாட்டம் யூசுப் சாஹிப் வந்த பிறகு நீங்க கிளம்பிக்கலாம் கொஞ்சம்.
இவங்கெல்லாம் சீர்மிகு தமிழ் பற்றாளர் விருது பெறுகிறவங்க.
அது
இவங்கெல்லாம் வந்து பல மாவட்டம்ல பல நாடுகள்ல இருந்தும் இங்கே வருகை தந்திருக்காங்க. இப்போ விழா நடக்கிறது வந்து நடைபெறக்கூடிய விழா மேடை அது இருப்பிடம் இதெல்லாம் மட்டுமே நம்ம பார்த்துருக்கோம்.
கலைமாமணி ராமலிங்கம் ஐயா இந்த ரொம்ப எங்களுக்கு வந்துட்டு ஆஹ் இந்த பசங்களுக்கு முன்னாடி பண்றது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாங்க.
அந்த பாராட்டு சான்றிதழ்னு இருக்கிறதெல்லாம் அடுத்த வீடியோ, அந்த வீடியோவில் நம்ம பார்த்துக்குறோம்.
ஒரே ஒரு மதரசா பசங்களை மட்டும் தான் இப்ப நம்ம கூப்பிட்டுருக்கோம். ஓகே, கிட்டத்தட்ட வந்துட்டு ஆஹ் மேடைக்கு வருமாறு அனுஷியா மேடம் அவர்களை கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ நிகழ்வு வந்து எப்படி வந்து துவங்குது, எப்படி ஆரம்பிக்குது, அந்த நிகழ்வு மட்டுமே நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
தாமரை இருக்கா?
ஏன்னா எல்லா நிகழ்வும் வந்து நாகூரில் வந்து என்ன நடந்துச்சு, ஐயா வந்து ஹாஜி ஹலீஃபா சாஹிப் வந்து என்ன மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாரு இப்போ பார்க்குறோம்.
தமிழ் சாப் அவர்களின் கவனத்திற்கு இந்த மேஜிக் ஷோ முடிஞ்ச.